நாளைக்கு நியூ இயர் 2025 வருஷத்தின் முதல் நாள் நாளைக்கு தான் தொடக்கம். இந்த வருஷத்தில் நம்ம கண்டிப்பாக எல்லாருமே நம்ம எல்லா நாளும் கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ, வீட்டில் சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, நாளைக்கு நிச்சயமாக எல்லோரும் வீட்டில் சாமி கும்பிடுவோம். அந்த சாமி கும்பிட்றதுக்கான நல்ல நேரம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம் தான். நம்ம சொல்வோம் சாமி கும்பிட்றதுக்கெலாம் நல்ல நேரம் வேணுமா அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் நம்ம ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கும்போது அந்த வேலை தீராமல் நம்ம திரும்ப திரும்ப நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்க ஒரு வேலை அப்படின்னா நம்ம என்ன சொல்வோம், எந்த நேரத்தில் அந்த வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணனே எனக்கு தெரியல, இது நம்ம தீரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எந்த ஒரு விஷயம் செய்கிறதுக்குமே நமக்கு நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் நாளைக்கு வருஷத்தினுடைய முதல் நாள் நமக்கு துவக்கமான நாள். அதனால் இந்த வருஷத்தில் நம்ம வழிபாடு அப்படிங்கிறதுமே நல்ல நேரம் பார்த்து தான் ஆரம்பிக்கணும். நாளைக்கு காலையில் 6 மணிக்கு முன்னாடியே முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும், பெண்கள் முக்கியமாக, ஏன்னா ஆண்களால் வேலைக்கு போயிட்டு வருவாங்க, எந்திரிக்க முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டாக கூட இருக்கலாம். பெண்கள் எல்லாருமே காலையில் 6 மணிக்கு முன்னாடியே எழுந்திரிச்சு குளித்து வீட்டில் ஒரு விளக்கு போட்டு இந்த வருஷம் எங்களுக்கு நல்ல புத்தியை கொடுத்து நல்ல அறிவை கொடுத்து நான் வாழ்க்கையில் மேலும் மேலும் உயரணும்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. அடுத்து, இல்லை என்னால் 6 மணிக்கு முன்னாடியெல்லாம் எந்திரிக்க முடியாது, குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா நீங்கள் 7:30 மணிக்கு முன்னாடி 7:29க்குள்ளே காலையில் 7:29க்குள்ளே நீங்கள் வழிபாடு முடிச்சிருங்க. ஏன்னா 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு யமகண்டம் இருக்குது காலையில். அது 9 மணிக்கு மேலே அப்படின்னா நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். ராகு காலம் அப்படிங்கிறது 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தையும் நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்துருங்க. ஏன்னா நம்ம வந்து எப்போவுமே நம்ம வீட்டு வேலையிலலாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போகிற நேரம்னா அந்த 7:30 to 9 அந்த டைமிங்காக தான் இருக்கும். ஆனால் அந்த டைமில் யமகண்டம் நேரம் இருக்கிறதுனால நீங்கள் அந்த டைமில் வழிபாடு செய்ய வேண்டாம். அதுக்கு முன்னாடியே நீங்கள் 7:30 மணிக்கு முன்னாடியே நீங்கள் வழிபாட்டு எல்லாமே முடிச்சிடுங்க. இல்லை என்னால் அந்த டைமில் முடிக்கவே முடியல அப்படின்னா நீங்கள் 9 மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா பலனாக கொடுக்கும். நீங்கள் எல்லாருக்கும் happy new year சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானும் உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், advance wish you happy new year. நீங்கள் இந்த வருஷத்தில் என்ன டெசிஷன், கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு டெசிஷன் எடுப்போம். அந்த டெசிஷன் உங்களுக்கு நிச்சயமாக முழு பலனை கொடுக்கும். அதை நீங்கள் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு நான் உங்களை வாழ்த்துறேன். நீங்களும் உங்களோட யார் யாருக்கெல்லாம் விஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாருக்கும் விஷ் பண்ணுங்கள். நாளைக்கு எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருங்க. உங்களோட வழிபாடு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு முழு பலனையும் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேரத்தை தான் நான் சொல்கிறதுக்காக வந்தேன். அடுத்து நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையில் 10:30லேருந்து 11:30 மணி வரைக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இந்த ரெண்டு நேரமே எனக்கு செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வழிபாட்டை தொடங்கிக்கலாம். ஆனால் நியூ இயர் அப்படிங்கிறப்ப நீங்கள் காலையிலேயே முடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். சாயந்தரம்னா அந்த நாள் ஃபுல்லாக போய்டும், உங்களுக்கு கொஞ்சம் டல் ஆகிடுவீங்க. அதுக்காக தான் காலையிலேயே முடிச்சிருங்கன்னு சொல்கிறேன். Okay friends, thank you.